Happy new year. வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கரூர் மாவட்டம்ங்க. கரூர் மாவட்டத்தில் முத்துவேலம்பட்டிங்கிற கிராமத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. பத்து ஏக்கர் அருமையான இடம். இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. பக்கத்துலலாம் ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி ஃபுல்லாக விவசாயம் நடந்துகிட்ருக்கு. இந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு போர் ஒன்று அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு நீர்பிடிப்பான பகுதிங்க. சமமான சமுக்கமான இடம். நல்ல ஒரு இடம். நல்லா உழவு ஓட்டி விவசாயம் நடந்துகிட்ருக்கு. ஆமாம், இது அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு பன்னெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரடியாக வந்தோம்னா விலை குறைக்க நிறைய வாய்ப்பு இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான இடம். கரூர்லேருந்து பார்த்தோம்னா கரெக்டாக ஒரு இருபது கிலோமீட்ரு தாங்க. தேவைப்படுறவங்க அதில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் சரி, ஏற்கனவே பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய தகவல் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து கிடைக்கும். உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகங்கள், வேறு எங்கேயும் இடம் தேவைன்னாலும் கால் பண்ணுங்கள். நாங்கள் இடம் எடுத்து தர்றோம், விலை குறைவானதாக.